நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, நீண்ட நாள் கனவு ஆசைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசை லட்சியம் நிறைவேறும் 5 விஷயங்கள். குறிப்பிட்டு ஐந்தால் அமரனாகக்கூடிய யோகம் கிடைக்கப் போகிறது உங்களுக்கு பிறக்கப் போகும் தமிழ் புத்தாண்டால். 60 வருடங்கள் கழித்து வரப்போகின்ற விஸ்வாசுவ தமிழ் வருடத்தின் மூலமாக கிடைக்க போகும் நல்ல பலன மற்றும் நடக்க போகும் யோக வாய்ப்புகளையும் தெல்ல தெளிவா இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. இல்ல நம்ம சேனல்ல ஏற்கனவே விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு sani peyarchi palan பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்க போகுது. குரோதி வருடம் முடிந்து விஸ்வாசுவ தமிழ் வருடம் பிறக்க போகிறது. குறிப்பிட்டு இந்த சோமவாரம் சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில பிறக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் குறிப்பிட்டு துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குது இந்த தமிழ் புத்தாண்டு. சுவாதி நட்சத்திரம்ன்றது ராகு பகவானுக்குரியது. ராகுக்குரிய நட்சத்திரத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற ஒரு காரணத்தினால் கண்டிப்பா நிறைய பேத்துக்கு, நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு மாற்றத்தை, விபரீத மாற்றத்தை கண்டிப்பா ராகு பகவான் கொடுப்பார். சற்றும் எதிர்பார்க்காத திருப்பங்கள், ஒரு டேர்னிங், ஒரு ட்விஸ்ட் அப்படின்றது வாழ்க்கையில நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா நிறைய ராசிக்காரங்க அந்த 2025 தமிழ் புத்தாண்டை வாழ்க்கையில மறக்க முடியாது. அப்படி மறக்க முடியாத சம்பவத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் உங்களுக்கு விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறது? ஸோ குறிப்பிட்டு முக்கியமா முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இந்த 2025 சனி பார்வை உங்களை விட்டு விலகுதுங்க. இந்த மாசம் மார்ச் 29 sani peyarchi கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனிவான் இடம்பெயர்ந்து பெறார். கும்பத்துல இருந்தவரை சனிவானுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய viruchiga ராசியின் மீது பதிந்தது. அதனால திறமை இருந்தும் சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கல, உழைப்பை போட்டு நல்ல ஒரு பெயர் கிடைக்கல. ஸோ உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து நல்ல பேர் கிடைக்காம போச்சு. ஸோ இப்படிப்பட்ட காரணம் சனிவானுடைய பார்வை உங்கள் மீது இருந்ததுதான். அப்படிப்பட்ட சனி விலகுறாரு. சனி பார்வையிலிருந்து நீங்க தப்பிக்கிறீங்க. சனிவான் 5ஆம் வீட்டுக்கு போறாரு. இதுவரை உங்களை கெடுத்த ஒரு கிரகம் இனி கொடுக்க போகிறார். அதுல முதல்ல சனி பகவான் தாங்க. ஏன்னா 5ஆம் மீனான மீன ராசியில் சனி பகவான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷம். அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனிவான் இருக்கிறது கண்டிப்பா வேலை விஷயத்தில் யோகம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்குது. அதுல முதல்ல விஷயம் இந்த பிரிவு அப்படின்றது ஏற்பட போகுது. என்னங்க பிரிவு அப்படின்னா உறவுகளும் சொத்துகளும் பிரிவு ஏற்பட போகிறது.
ஆமாங்க, பிரிக்க முடியாத சொத்து பிரச்சனைகள், பாக பிரிவினை சுமூகமாக நடைபெறப் போகுது. உங்களுக்குரிய பங்கு, உங்களுக்குரிய ஷேர் கிடைக்க போகுது. ஸோ சொத்துல மட்டும் இல்லைங்க, ஒரு தொழில் ரீதியாக கிடைக்க வேண்டிய பங்கு, உங்களுக்கு ஒரு பிசினஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ஷேர் கண்டிப்பா இந்த தடவை வந்து சேரப்போகுது. அதே போல நான் சொன்ன உறவுகள் பிரிவு ஏற்பட போகுது. உறவுகள் பிரிவுனா எதுங்க அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் நடந்து அவங்கள வழி அனுப்பி வைப்பீங்க, அல்லது உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் நடந்து உங்களுடைய குடும்ப பிரச்சனை, குடும்ப பாரம்ன்றது குறையும். ஸோ அதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி நல்ல காரியம் நடக்க போகுது. அதே போல முடிவுகள் கண்டிப்பா வரப்போகுதுங்க ரெண்டு விஷயத்துல. அதுல முதல் விஷயம், வம்பு வழக்கு பிரச்சனைகள்ல முடிவுகள் வரப்போகுது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல முடிவுகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான சொல்லக்கூடியது இந்த படிப்பு விஷயம் முடிவு வருதுங்க. ஸோ கற்றுக்கொண்டே போனது ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா கற்ற கல்வி காசு பணம் மாறணும்னா ஒரு வேலை தொழிலுக்கு நீங்க போகணும். அப்படிப்பட்ட அந்த வேலை தொழிலை அமைத்து கொடுக்கும் இந்த வருடம். அதனாலேயே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். ஸோ சரியான வேலை, சரியான ஒரு தொழில் அமைஞ்சிருங்க. ஸோ படிப்பு அப்படின்றது ஒரு முடிவு பெற்று நல்ல ஒரு வேலை தொழிலுக்கு போகக்கூடிய அமைக்க யோகங்கள் உண்டு. சரி, நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய ஆசை, உங்களுடைய லட்சியம் ஒரு 5 விஷயம் இந்த வருடத்துல நிறைவேற போகுது. ஸோ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு குறிப்பிட்டு 12ல துலா ராசியில இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. சரியா? அதற்கு அதிபதி யாரு? ராகு பகவான். எங்க இருக்கிறாருன்னா 5ல இருந்த மீனராசியில் இருந்தவர் மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு 4ஆம் வீடான கும்பத்துக்கு வந்து அமர்றாரு. 4ஆம் வீடுங்கிறது சுகஸ்தானம். ஓகேங்களா? ஸோ சொத்துக்களை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அது மாதிரி கண்டிப்பா விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக நல்ல ஒரு சொந்த வீடு கட்டணும், சொந்த வீடு வாங்கணும், அல்லது இந்த கார் வாங்கணும், இந்த டூ வீலர் வண்டி வாகனம் வாங்கணும், அப்படி நீங்கள் ஆசைப்பட்ட அசையும் அசையா சொத்துக்கள், ஒரு பொருள் கண்டிப்பா நீங்க வாங்க போறீங்க. உங்களுடைய ஆசையில கண்டிப்பா வாங்கணும்னு நினைச்ச அந்த சொத்தை, அந்த பொருளை நீங்க வாங்கி சேர்க்க போகிறீர்கள் இந்த வருடத்தில். இரண்டாவது, கண்டிப்பா மிக முக்கியமான சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் நீசம் அடைகிறார். கடக ராசியில செவ்வாய் நீசம் அடைந்த நிலையில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அதிபதியே செவ்வாய் தான். ஓகேங்களா? மேலும் மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் தான், 6ஆம் வீடு. ஓகேங்களா? அந்த 6ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் நீசமடைகிறார் கடக ராசியில 9ஆம் வீட்டுல. ஸோ அப்போ உங்களுக்கு என்ன இதுல ஒரு நன்மை நிறைவேறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா எப்படியாவது இந்த கடனை நான் அடைச்சா போதுங்க அப்படின்னு தலையை அடமானம் வைக்கும் அளவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரும், குறையும். கடன் அடைபடணும்னா அதுக்குண்டான வருமானம் வரணும் இல்லையா? ஸோ அந்த வருமானத்தை, ஒரு லாபத்தை இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்க போது கிரகம். காரணம் 11ல, அதாவது விருச்சிகத்திற்கு 11 கன்னி, கன்னியில் இருந்த கேது மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு 10ஆம் வீட்டுக்கு சிம்மத்துக்கு போயிடுறாரு. அப்ப 11ஆம் வீடுன்றது லாபஸ்தானம், அது எம்டியா இருக்குது. கேதுவால் இருந்த தடை விலகுது. அப்போ செவ்வாய் நீசம் அடைந்த நிலையில் கேது 11ஆம் வீட்டை விலகும் போது இந்த தமிழ் புத்தாண்டுல அடைபடாத கடன் அடைபடும். ஓகேங்களா? இது ரெண்டாவது. மூன்றாவது விஷயம், ஸோ இது ரொம்ப ரொம்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பம், வாழ்க்கை துணையினுடைய குணமாற்றம், மனம் மாற்றம் கண்டிப்பா நடக்க போகுதுங்க. திடீர் திருமண வாழ்க்கை ஏற்பட போகுது. விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் வந்து உங்களுக்கு செட் ஆயிரும். திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையினுடைய குணம் மாறணும், மனம் மாறணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அந்த வாழ்க்கை துணை குணம் மாறப்போகுது, மனம் மாறப்போகுது. வாழ்க்கை துணையிடமிருந்து எதை நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அது உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த வருடம். காரணம் என்னன்னா, அந்த விருச்சிகத்திற்கு 7ஆம் வீடு ரிஷபம், அதில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த peyarchi அடைஞ்சு மிதுனத்துக்கு போயிடுவார் மே மாசம். ஆனா அந்த 7க்கு அதிபதி யாரு? ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன். அவர் எங்க இருக்கிறார்? 5ஆம் வீடான மீனத்துல உச்சமடைந்த நிலையில் இருக்கிறார். சோ சுக்கிரன் உச்சமடைந்திருக்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த வருடத்தில் கண்டிப்பா வாழ்க்கை துணை வழியில் நடக்க வேண்டிய நல்ல காரியம் உங்களுக்கு நடக்கும். நீங்க எதிர்பார்த்தது வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்கும். ஸோ இது மூன்று விஷயம். இதுக்கடுத்து நான்காவது விஷயம், அந்த 5ஆம் வீடான மீன ராசியில் புதன் நீசமடைந்த நிலையில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த புத்தாண்டானது பிறக்குது. சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கணும்னா உங்களை விருச்சிகத்திற்கு 8ஆம் வீடு மிதுனம், மிதுனத்திற்கு அதிபதி புதன். 8ன்றது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதெல்லாம் சொல்லக்கூடியது. சொத்து பத்திர வெள்ளங்கங்கள் அல்லது டாக்குமெண்ட் ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்டு, ஸோ கான்ட்ராக்ட், இதனால ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்கள் அல்ல இதனால ஒரு டிப்ரெஷன், இதனால உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் தடையா இருக்குது. ஸோ இன்னொரு வேலைக்கு இன்னொரு பிசினஸுக்கு போக முடியல, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். ஸோ இந்த வருடம் அதுக்குண்டான சான்சஸ் இருக்கு. அதாவது நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல லாக்காய் மாட்டியிருப்பீங்க. உங்களுடைய வார்த்தைகளால், உங்களுடைய கையெழுத்தினால், டாக்குமெண்ட், ஒப்பந்தம், அக்ரிமெண்ட், ஒரு சொத்து பிரச்சனை, இதனால நீங்க ஒரு இடத்துல லாக் ஆயிருக்கீங்கன்னா அந்த லாக்ல இருந்து நீங்க ரிலீஸ் ஆவீங்க. ஸோ இது நடக்க வாய்ப்பு உண்டு. ஐந்தாவது, கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ராகு எது பிரச்சனை இல்லை, சனி பார்வை கிடையாது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு 8இல் போய் அமர்வது. ஓகேங்களா? குரு விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீடான ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு மே மாதம் இடப்பெயர்ச்சி அடைஞ்சு போயிடுறாரு. ஓகேங்களா? அது 8ஆம் வீடாக அமையுது. குரு போய் 8ல மறையிறாரே, இதனால ஏதாவது மைனஸ் இருக்குமா அப்படின்னா இல்லை. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 8இல் குரு மறைந்திருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை துணை வழியில வருமானம் வர உண்டு. சமூக சேவை, தொண்டு சர்வீஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு தொண்டுல சேவையில ஒரு கௌரவம் கிடைக்கும். மருத்துவ சேவை, காவல்துறை சம்பந்தப்பட்ட சேவையில் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கும். அந்த துறையில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆன்மீக சேவையின் மூலமாக உங்களுடைய பெயர் ஓங்கு, உங்களுக்கு ஒரு கௌரவம், பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிக முக்கியமாக பேங்க் போன்ற நிறுவனத்துக்கு நான் வேலை வாய்ப்பு எழுதி போட்டிருக்கேன் சார். ஸோ டிஎன்பிஎஸ்சி நான் குரூப் இல்லை சார், மத்திய அரசாங்க பணி, அரசு வேலைக்கு நான் முயற்சி பண்றேன் சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த 2025 நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருந்தா 8இல் குரு மறைந்தாலும் மத்திய அரசாங்க பணியை வாங்கி தரக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். கண்டிப்பா உங்களுக்கு 8ல இருக்கும்போது யுத்தம் செய்தாவது, சண்டை இட்டாவது, ஒரு ரிஸ்கை கொடுத்தாவது உங்களுக்கு அந்த வேலையை உறுதிப்படுத்தி கொடுத்து விடுவார். ஸோ ரொம்ப நாள் லட்சியம், ரொம்ப நாள் கனவு, எப்படியாவது கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் ஸோ இந்து சமய அறநிலைத்துறை, அக்ரிகல்ச்சர் மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், கப்பல் சம்பந்தமான துறைகள், விவசாயம் சம்பந்தமான துறைகளில் பெருத்த லாபங்கள் கிடைக்கும். அந்த துறையில ஒரு நிரந்தரமான ஒரு போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதேபோல் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, டிராவல்ஸ், காரை வச்சு ஒரு வண்டி வாகனம் வச்சு நீங்கள் தொழில் பண்றீங்கன்னா அதுலேயும் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஜவுளி சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், உணவு சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய viruchiga ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்லவான ஒரு காலகட்டம். ஸோ 8இல் குரு மறைந்தாலும் இந்த நன்மைகளை உங்களுக்கு நிச்சயம் கொடுத்தே தீர்வார். செய்ய வேண்டியது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, 8ல குருவான் மறைஞ்சிருக்காரு இல்லையா, அதனால தான தர்மங்கள், குறிப்பிட்டு உணவு தானம், அன்னதானம் போன்ற விஷயத்துல கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கைகறிகளை போடுங்க. கோயில்களில் உளவார பணி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது viruchiga ராசியில் பிறந்த உங்களுக்கு. மற்றபடி நீங்க பயப்படாம நீங்க இருக்கலாங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய viruchiga ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கு பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆள் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.